ரஜினிகாந்த் நடித்திருக்கும் கூலி படம் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே நாளை தியேட்டர்களில் ரிலீஸ் ஆக இருக்கிறது. எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அதற்கு அனிருத் கப் தீ இமோஜி கொடுத்து ட்வீட் செய்கிறாரா என்பதை பார்க்க அவர் நெக்ஸ்ட் தள பக்கத்திற்கு செல்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். அனிருத் கப் இமோஜி கொடுத்து ட்வீட் செய்தால் அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகும் என்பது ரசிகர்களின் நம்பிக்கை. இந்நிலையில் கூலிக்கு கப் கொடுத்த அனிருத் இதுவரை ட்வீட் செய்யவில்லை. பட ரிலீஸுக்கு முன்பு கப் தீ இமோஜி கொடுத்து ட்வீட் செய்வதை நிறுத்திவிட்டார் அனிருத். எல்லா படமும் நன்றாக ஓடும் என்று இல்லை, அதனால் இமோஜி கொடுத்து விமர்சனம் செய்வதை நிறுத்தியதாக கூறியிருந்தார். மேலும் இமோஜி ட்விட்டால் தனக்கு அழுத்தம் ஏற்படுவதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தான் கப் மற்றும் தீ இமோஜி கொடுக்கவில்லை என்றால் படம் நன்றாக இல்லை என்று மக்கள் நினைப்பதாக தெரிவித்தார் அனிருத். கூலி படத்தை பார்க்க சினிமா ரசிகர்கள் மட்டுமல்ல, திரையுலக பிரபலங்களும் தியேட்டர்களுக்கு வருவார்கள். நாளை சிம்ரனை தியேட்டரில் பார்க்கலாம். கூலி பார்க்க போகிறேன் என்று அவரே சொல்லியிருக்கிறார். மேலும் ரஜினியின் தீவிர ரசிகனான தனுஷ் நிச்சயம் தியேட்டருக்கு வருவார். இந்நிலையில் பாலிவுட் நடிகர் அமீர்கான் சென்னையில் இருக்கும் தியேட்டரில் கூலி முதல் நாள் முதல் காட்சி பார்க்க வருவாரா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. பான் இந்திய அளவில் உருவாக்கியுள்ள இந்த திரைப்படம் வருகிற பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக இருக்கிறது. படம் வெளியே வருவதற்கு முன்பு அந்த படத்தை பற்றி இமோஜி போட்டு ட்வீட் செய்வது அனிருத் வழக்கமாக கொண்டிருந்தார். ஆனால் தற்போது கூலி இசை வெளியீட்டு விழாவில் நான் இந்த மாதிரி இனி இமோஜி ட்வீட் எல்லாம் போட மாட்டேன். காரணம், சில படங்கள் நன்றாக இல்லை என்றாலும் அதை போடுவதற்கான சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளேன். இனி அப்படி போட மாட்டேன் என்று கூறியுள்ளார். மேலும் அந்த மேடையிலேயே கூலி படத்திற்கு பத்து கப் பத்து ஃபயர் வச்சுக்கலாம் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் தற்போது லோகேஷ் கனகராஜ் தனது ட்விட்டர் பக்கத்தில் அனிருத்துடன் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து, நாங்கள் எங்கள் பயணத்தை ஒன்றாக தொடங்கிய இடத்திலிருந்து இங்கே நாங்கள் நான்காவது முறையாக இணைந்து பணியாற்றுகிறோம். ஒவ்வொரு முறையும் அது ஒரு அற்புதமான அனுபவமாக இருந்தது. அனிருத் எனக்கு சகோதரனை தாண்டி ஒரு புனிதமான உறவு எங்களிடையே இருக்கின்றது. ராக் ஸ்டார் அனிருத் அசத்துவோம் என்று ட்வீட் செய்துள்ளார் லோகேஷ் கனகராஜ். ஏற்கனவே விக்ரம், மாஸ்டர் மற்றும் லியோ படங்களில் சிறப்பான பின்னணி இசையமைத்துள்ள அனிருத் கூலி படத்தில் ரஜினிகாந்துக்கு எந்த மாதிரியான மாஸ் பீஜியம் இருக்கும், அவரின் புல்லரிக்கும் பீஜியமை கேட்க ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். பான் இந்திய அளவில் உருவாக்கியுள்ள இந்த திரைப்படம் வருகிற பதினான்காம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக இருக்கிறது. இதில் ரஜினியுடன் அமீர்கான், நாகார்ஜுனா, சௌபின் சாஹிர், ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ், உபேந்திரா என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இதில் நடித்துள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.